ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பச்சை பயிர் கிரேவி தாங்க பார்க்க போறோம். இந்த ஒரு கிரேவியை நீங்க செஞ்சுட்டா போதுங்க. சாதத்துக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கும் தொட்டுக்கலாங்க. சூப்பரா இருக்கும், செம்ம டேஸ்டாவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது கூட. ரொம்பவே டேஸ்டியான இந்த பச்சை பயிர் கிரேவியை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பச்சை பயிர் கிரேவி செய்யறதுக்கு 250 ml கப்புல ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேங்க. இது அப்படியே இருக்கட்டும். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் சேர்த்து செய்யும் போது நல்லா வாசமா இருக்குங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே 2 தக்காளி பழத்தை நல்லா நைஸா அரைச்சு சேர்த்துக்கலாங்க. நீங்க தக்காளியை கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டீஸ்பூன் சிக்கன் மசால் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசால் தூளுக்கு பதிலா நீங்க கரம் மசால் தூளோ இல்லைன்னா மட்டன் மசால் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. பொடியோட பச்சை வாசம்லாம் போகணும், தக்காளியும் நல்லா சுருண்டு வதங்கணும். இப்ப பாருங்க, நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா சுருள வதக்கினதுக்கு அப்புறம் இதோடவே 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க நம்ம கிரேவியோட சாப்பிடும் போது. நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துக்கலாங்க. நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 செகண்ட் நல்லா மசாலோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே மிக்சி ஜார் அலசி 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவிக்கு ஒரு நல்ல ஃபிளேவரும் நல்ல வாசமும் கொடுக்குங்க வெந்தயக்கீரை சேர்த்துறனால. இருந்தா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். பச்சை பயிர் நல்லா சாஃப்டா வெந்துருங்க. இப்ப பாருங்க, 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணிக்கலாம். நம்மளோட பச்சை பயிரெல்லாம் சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நம்ம கிரேவியில தண்ணி இல்லாதனால எக்ஸ்ட்ராவா 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு கொதி விட்டு இறக்கிக்கலாம். இப்ப பாருங்க, மீடியம் ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுருந்தேன். நல்லா கிரேவி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கலந்து விட்டுக்கலாம். ஒரு செகண்ட் மட்டும் ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா தலை தள்ளன்னு கொதிச்சதுக்கு அப்புறம் ஸ்டவ்ல இருந்து இறக்கிடலாங்க. அவ்வளவுதான். இப்ப நல்லா தலை தள்ளன்னு நம்மளோட பச்சை பயிர் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான பச்சை பயிர் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தி பூரியோடையும் இட்லி தோசை சாதத்துக்கும் சூப்பரா இருக்கும். புல வெரைட்டிஸோட சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிடவுமே அருமையா இருக்குங்க. கண்டிப்பா இதே மெத்தட்ல நீங்களும் இந்த பச்சை பயிர் கிரேவியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.